தண்ணி பத்து ரூபா தண்ணி, பத்து ரூபா தண்ணி. நாங்களா பத்து ரூபா தண்ணி கொண்டு வச்சிருக்கோம்.
என்னடா
அப்ப கை கழுவ தண்ணி கொண்டு வர ஏஜென்ட் எப்படி அது தனியா கை கழுவுறது கொண்டு வந்துருக்கு.
மேஸ்திரி தண்ணி கொண்டு வரணும்.
சாப்பிட மாட்டீங்கல்ல? கருவாடு யார் தண்ணி?
நீ கராடு கொண்டு வந்து எங்களுக்கா கொடுக்குற?
கஞ்சி சாம்பார் சட்னி ஒண்ணா போச்சு.
என்ன குழம்பு?
என்ன என்ன சாப்பாடு இன்னைக்கு?
கறி குழம்பு வச்சிருந்தேன்.
கறி குழம்பா? சரி
முத எடுத்தோடனே
அம்மா சாப்பிடுங்கம்மா. அக்கா நீங்க?
ஆ, கருவாட்டு குழம்பு.
கருவாட்டு குழம்பா?
கருவாட்டு வறுவல்.
கருவாட்டு வறுவல். பழைய கஞ்சா?
பழைய கஞ்சி.
காட்டுங்க.
ஒரு பாட்டு படிங்க, பாட்டு படிங்க, பாட்டு.
கருவாட்டு வறுவலா?
ம்,
கருவாட்டு வறுவல்னா என்னக்கா? சாதாரண தொக்கு மாதிரி செய்கிறது தானே?
தொக்கு மாதிரி செய்யறது.
ஆ,
அந்த மொச்சப்பயிர் கூட்டு.
மொச்சப்பயிர் கூட்டு கொண்டு வந்திருக்காங்களா?
ஆ, இந்தா மொச்சப்பயிர் கூட்டு.
நீங்கள் பழைய கஞ்சியா?
பழைய கஞ்சி, மொச்சப்பயிர் கூட்டு.
கஞ்சி மொச்சப்பயிர் கூட்டா?
தண்ணி கொடுப்பீங்களா? தண்ணி தண்ணி
நீங்கக்கா? நீங்கள் என்ன?
பழைய சாதம், உருளைக்கிழங்கு.
பழைய கஞ்சி உருளைக்கிழங்கா?
ம், ஆமாம், உருளைக்கிழங்கு வறுவல் சொல்லு. வறுவல், உருளைக்கிழங்கு பொரியல்.
கருவாடு பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், மொச்சப்பயிர் பொரியல்.
ம், மொச்சப்பயிர் கோழிக்கறி நேற்று எடுத்தது. சாப்பிட்றோம், பார்த்து வீடியோ எடுத்துக்கோங்க.
சாப்பிடுங்க சார்.
இதுக்கு என்ன மிச்சம் நாட்டுக்காது? நான் தான்
அக்கா நீங்கள் என்ன சாப்பாடு?
கத்திரிக்காய் வதக்கல்.
கத்திரிக்காய் வதக்கலா?
ஆமாம்,
அது போன் போட்டாலும் என்ன என்னம்மா என்ன என்ன சொல்றியா நீ என்னம்மா கேட்காது.
தண்ணி கஞ்சி. செம்புதுங்க வச்சிருந்தாங்க யாரோ.
தண்ணி கஞ்சி, கத்திரிக்காய் வதக்கல். ம்,
நைட்டு சாப்பிட்டு நைட்டு பொங்கின சோறு.
ஓ சரிக்கா.
ஏ கருவாடங்கம்மா.
நீங்கக்கா?
தக்காளி வதக்கல்.
தக்காளி வதக்கலா?
தக்காளி பிணையிறாங்க. சும்மா இருக்கு
அதுவும் தக்காளி வதக்கல் தான்.
காபாட்டி.
அம்மா நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
தக்காளி பிணையிறாங்க.
சார் நான் வந்து தக்காளி
தக்காளி பிணையரு.
தக்காளி பிணையிறீங்களா?
ம்,
இதில் என்னென்ன சேர்த்துருக்கீங்கம்மா?
மிளகா,
பச்சை மிளகா,
ஆ, தக்காளி,
வெங்காயம்,
வெங்காயம்,
ஆ
தக்காளி, தக்காளி, உப்பு.
தக்காளி, உப்பு உப்பு போட்டா சூப்பரா இருக்கு.
அவர் மேல பிணைஞ்சு விட்டுறாத.
கருவாடு ஆறு கருவாடு.
இவ கருவாடு.
நீ யார் வச்சிருக்கா கருவாடு?
போதுமா? மிளகா நிறைய போட்டுட்டீங்களா? போதுமா, ரொம்ப உரைக்கும்.
நல்லா இருக்கும்.
பழைய கஞ்சி, தக்காளி பிணையிறேன் சாமி.
ம். இப்போ இதை வந்து பழைய கஞ்சிக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம்
டேஸ்டா இருக்கும்.
என்னம்மா?
ஆமாம்.
டேஸ்டா இருக்கும் சாரு.
ஆ சாறு.
டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் என்னம்மா கொண்டு வந்திருக்கீங்க?
தக்காளி அதே கிச்சாடி.
கிச்சடி.
கிச்சடி.
தக்காளி கிச்சடியா?
ஆமா, அவங்க பிணையிறாங்க, நான் கிச்சாடி.
ஆ.
வரமாட்டீங்களா இங்க?
ஒரு பாட்டு படித்தேன்.
அம்மா நீங்கம்மா என்ன சாப்பாடு?
இந்தா புளிக்குழம்பு, கத்திரிக்காய் விட்டு புளிக்குழம்பு.
புளிக்குழம்பா? கத்திரிக்காய் புளிக்குழம்பு.
ம்.
உங்களுக்கு சேர்த்து கஞ்சி வேணுங்க, ரொம்ப இருக்கு, சாப்பிடலாம்.
ம், சாப்பிடுங்கம்மா.
தெரியல தெரியல.
அம்மா நீங்கம்மா?
அப்படிக்கணுமா?
ஆ, என்ன சாப்பாடுமா? கஞ்சி சீனி ரக்காவா?
சீனா இருக்காதப்பா, காட்டில் உள்ள காய்.
ம்,
ஆமாம், கஞ்சி சிங்கரக்காய்
சாப்பிடுங்க. நீங்கம்மா?
கூழு.
கூழா?
ஆமாம்,
கேப்பக்கூழா கம்மங்கூழா?
அரிசி கூழ், அரிசி கூழ்.
ஓ, கஞ்சியவே கூழ் மாதிரி மாற்றிட்டீங்க.
ஆமாம், மாற்றிட்டேன்.
மோர் சேர்த்துருக்கீங்களா? தயிரா?
ஆ, மோர் சேர்த்து மோர் சேர்த்துருக்கேன்.
மோர். ஆ, கூட்டு என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
மோர் கூட்டு இந்த
சீனி ரக்காவா?
சரி
இன்னைக்கு இந்நேரம் சாப்பிட்றோம்
ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சார். நீங்கள் நிற்கிறது இன்னைக்கு இவ்வளோ நேரம் சாப்பிட்றோம்.
ஆ, லேட்டாக தான் சாப்பிடுவீங்களா?
இல்லைன்னா நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடுவோம். ஆ,
சரிங்கம்மா.
அவட்ட கொடு.
நீங்கம்மா?
அந்த துவையல்.
துவையலா?
இந்த ஒன்றா சொல்லு.
என் தாய் தொலைய மாட்டு போறீங்க.
தேங்காய் துவையல், தேங்காய் துவையல்.
தேங்காய் துவையல் போட்டு வெறும் சாப்பாடா?
ஆமாம், ஓகே.
நீங்கம்மா?
இட்லி.
இட்லியா?
அதுதான் வசதி. இட்லி டிஃபன்.
இட்லி சாப்பாடு வீட்டில் வச்சதா?
ஆமாம், ஆ வீட்டில் வச்சு.
சாப்பிடுங்க.
சொல்லு, வேற ஏதாவது அனுப்பிவிட சொல்லப்பா.
அம்மா, இது போல் காட்டில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான சாப்பாடுனா என்ன சாப்பாடு?
ஆ, கூழு.
கூழ்.
ஆ, அந்த க தண்ணி கஞ்சி.
ம், தண்ணி கஞ்சி.
இதை சாப்பாடு சாப்பிட்டுட்டு இந்த டிஃபனில் சாப்பிட்டோம்னா மயக்கமாக வரும்.
ம்
அப்புறம் வேலை செய்ய போகிறவங்களுக்கு வேலை பார்க்க முடியாது, படுக்கத்தான் செய்யணும்.
ம், தண்ணி கஞ்சிக்கு கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
தண்ணி கஞ்சி கூழு அதுண்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் வெயிலுக்கு.
கூட்டு குழம்புனா எது சேர்த்து சாப்
கூட்டு குழம்புன்னா கத்திரிக்காய் கருவாடு போட்டு அவிச்சு மஞ்சள் ஏறாங்க தட்டி ஊற்றி அப்படி பொறு பொருண்டு அவிச்சு அது நல்லா சூப்பராக இருக்கும் தண்ணி கஞ்சிக்கு.
ம் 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 ம்
வேறு சாம்பார் கிம்பாரு அவ்வளோ ருசிக்காது, சாப்பாட முடியாது.
ம் ம் ஆ, அது பேர் என்ன சொல்லுவாங்கம்மா?
அந்த வந்து நல்லாயிருக்கும். அது வேறு உப்பு அவியல்.
உப்பு அவியலா?
ஆ,
ம்.
அரிசி வாங்கிட்டு வந்தாக்கா பழைய சாதம், தயிர், ஊறுகாய்.
நீங்கம்மா என்ன சாப்பாடு? பழைய சாதம் தயிர் ஊற்றி சாப்பிட்றீங்களா? ஊறுகாய்.
ம்.
ம்,
அவனே பிள்ளைக்காரி
அதுதான் ஓனர்.
ஊரு பிள்ளைக்காரி ஊர் ஓட்டுறது.
பட்டை ஊறுகாவாம்மா?
ம்.
ம், சாப்பிடுங்க.
நாங்கள் காற்றுல உள்ள காயை கொண்டு இருக்கோம்.